இதையாவது நம்புவியா? I love you. பொய் சொன்னா கண்ணுல தெரியும்னு சொல்லுவாங்க. என் கண்ணை பாரு.
இது யாருக்கு அஞ்சறிவு இருக்குது, யாருக்கு ஆறறிவு இருக்குன்ற வித்தியாசமே தெரியல. அந்த அஞ்சறிவு இருக்கிற ஜீவன் கூட அந்த ஃபிசிக்ஸை அந்த இதை பயன்படுத்தி கரெக்டாக இறங்குது. ஆனால் இந்த இது என்ன சொல்கிறேன்னே தெரியலை. உயிர் இந்த மாதிரி உயிரோட மதிப்பு தெரியாத ஆளுங்கள்லாம் இந்த மாதிரி இருக்காங்க. இதே மாதிரி தான் ரீசெண்டாக அந்த ஒரு அபிலாஷ்னு ஒரு வீடியோ இதாகிடுச்சு. விளையாண்டுக்கிட்டே ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது அடித்து இதாகி அந்த தம்பிக்கு வந்து ஒரு நல்ல மண்டையில் காயம் ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி தான் அந்த சென்னையில் இது வந்து என்னென்னா, அந்த ரீல்ஸ்க்காண்டி இது கெத்து காட்டுறேன் மயிறு காட்டுறேன்ற பேரில் ஃபுட் போர்டு அடிக்கிறேன் இது அடிக்கிறேன்னு அவங்களாம் இப்போ தெரியாது. இன்னொரு 10 வருஷம் கழித்து படிப்புனா இப்போ நம்ம பண்ணதெல்லாம் எவ்வளோ தவறுன்னா அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுவாங்க. இப்போ படிப்பெல்லாம் எவ்வளோ முக்கியம், படிக்காமல் இப்படி சுற்றிட்டு இருக்கோம், லூசுத்தனமாக ரீல்ஸ்க்காண்டி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு அப்போ புரியும். இப்போ அதனால் படியில் பயணம் நொடியில் மரணம். படிப்பு ரொம்ப முக்கியம். சும்மா இந்த படிக்கிற காலேஜ் போகும்போது இந்த மாதிரி ட்ரெயினில் இந்த மாதிரி லூசுத்தனமாக ரீல்ஸ்க்காண்டி லைக்ஸ்க்காண்டி பண்ணிகிட்டு இருக்குது கெத்துன்னு நினச்சிட்ருக்கீங்க.
நம்மக்கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா பிடிங்கிடுவானுவ.
ஆனால் அதெல்லாம் கெத்து இல்லை, ஒரு இதுக்கும் லாய்க்கு இல்லை அதெல்லாம்.
ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
So education is very important one.
நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்க.